Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எல்லார்கிட்டையும் அப்பத்தா மன்னிப்பு கேட்கறாங்க. ஆனா யாருமே அப்பத்தாவை மன்னிக்கிறதா இல்ல. எல்லாரும் பயங்கரமா கோபப்படுறாங்க. ராஜாங்கம், மோகனா, சன்னாசி, சாவித்ரி, ஈஸ்வரி, சேது, தாமரை, சித்ரா, தமிழ்னு சொல்லி வீட்டுல இருக்கிற எல்லாரும் அப்பத்தா மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க. ஆனா வீட்டுக்கு சாவுக்கு வந்த எல்லாரும் அப்பத்தாவுக்கு சாதகமா பேசிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அப்பதான் ராஜாங்கத்துக்கிட்ட அப்பத்தா, எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியலையா, நான் சேதுகிட்டையும் தமிழுக்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஆனா அவங்க ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்கிற மாதிரியே தெரியல, அதான் கடைசியா இப்படி ஒரு முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், ஏன் ஆத்தா நான் உன்னைய வாய் நிறைய ஆத்தா ஆத்தான்னு எவ்வளவு உரிமையா என் உசுருக்கு மேலா உன்னைய நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா உன் கண்ணுக்கு தமிழ்ச்செல்வி மட்டும்தான் பெருசா தெரிஞ்சிருக்கு, அப்படித்தானே? நானு, மோகனா, சன்னாசி, சாவித்ரி இவங்கெல்லாம் உன் கண்ணுக்கே தெரியல, நீ இப்படி உசுறு போற மாதிரி நடிச்சிருக்கியே, ஆனா உன் உசுறு போனதுன்னு தெரிஞ்சதும் என் உசுரே போயிருச்சு, துடுதுடிச்சு போயிட்டேன், இப்படி நாங்கெல்லாம் துடிக்கிறத பாக்குறது உனக்கு அம்புட்டு ஆசையா அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், ஐயா போதையா ராசாங்கம், நான் வேணும்னுக்கு பண்ணலையா, இப்படி பண்ணாவாது என் பேரனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், வாழ வேண்டிய வயசுல அவன் இப்படி தனிமரமா நிக்க கூடாது, அவனை தினம் தினமும் இப்படி அவுட் ஹவுஸ்ல வெளியில கட்டுல படுத்து கிடக்கிறத பாக்கையில என் மனசு அம்புட்டு கொந்தளிச்சு போய் கிடக்கு, நான் காலம் போற காலத்துல எப்படா கண்ணை மூடலான் இருக்கேன், என் பேரை சந்தோஷமா வாழ்றத பார்த்துட்டு கண்ணை மூடலான் இருந்தேன், ஆனா இவன் சொல்றத கேக்குற மாதிரியும் தெரியல, தமிழ்ச்செல்வி விடாப்பிடியா இருந்தா, அதான் நான் செத்தாவாது இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்கன்னு சொல்லி நான் இந்த மாதிரி பண்ணேன், என்னைய மன்னிச்சிரியா அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லவும், போதும் ஆத்தா, இதுக்கு மேல நீ என்கிட்ட ஒத்த வார்த்தை பேச வேணாம் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லவும், ஐயா ராசாங்கம் உன் காலில் கூட நான் விழுகிறையா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும் ராஜாங்கம் பார்த்தா தள்ளி போய் நிக்கிறாரு. அப்பதான் ஈஸ்வரி, ஏன் அத்தா இது நீங்க பண்ணலாமா, இப்படி நீங்க பண்ணலாமா, உங்க வயசுக்கு நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், வாடி வா நீ பேசுற, நான் செத்து போயிட்டேன்னு தெரிஞ்சதும் என் மகன் ராசாங்கம், சன்னாசி, மோகனா, தாமரை எல்லாரும் அழுதாக, ஆனா நீயும் உன் மகளும் குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்கீங்களேடி, எப்படா இந்த கிளவி போய் சேருவா, எப்படா இந்த நாள் வரும்னு காத்து இருந்த மாதிரி ஒத்த பொட்டு கண்ணீர் விடாம ரெண்டு பேரும் அமுக்குனியா உட்கார்ந்துருக்கீங்க, இப்ப வந்து நீ பேசுறியா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும் ஈஸ்வரியால எதுவுமே பேச முடியாம அமைதியா நிக்கிறாங்க. அப்பதான் ராஜாங்கம் சொல்றாரு, போதும் ஆத்தா, நீ இனிமேலு இந்த வீட்டுல இருந்த வரைய போதும், இப்படி ஒரு வார்த்தைய என் வாயால சொல்ல வச்சிட்டல நீனு, நீ இன்னைக்கு மேல இந்த வீட்டுல நீ இருக்க வேணாம், நீ நினைச்சது என்ன, சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சேர்ந்து வாழணும் நீ சொல்லிட்டேல, அது அவங்களுடைய முடிவு, என் முடிவுன்னு எதுவுமே கிடையாது, சேது என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன், சேதுவும் தமிழ்ச்செல்வியும் முக்கியம்னு சொல்லி தானே நீ இப்படி ஒரு முடிவெடுத்த, நீ இனிமேல் இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், நீ அவுட் ஹவுஸ்லயே போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொன்னதும், ஐயா ராசாங்கம் அப்படின்னு சொல்லி அப்பத்தா பதறாங்க. மோகனாவும் என்னங்க கொஞ்சம் பார்த்து பொறுமையா யோசிச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், இங்க யாரும் பேசக்கூடாது, இத்தனை பேரையும் கதற விட்டு ஊரு முழுக்க இங்க வீடு எழவு வீடு மாதிரி ஆனது காரணம் நீ, எல்லாத்தையும் யோசிச்சு கொஞ்சம் கூட பார்க்காம இப்ப என் மேலடுத்த அதிகாரிகள்ல இருந்து என் கீழே வேலை பார்க்கறவங்கள இருந்து எல்லாரும் போன் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆத்தா தவறிட்டாங்களா, இந்த மாதிரி அம்மா இறந்துட்டாங்களான்னு அடுத்தடுத்து போன் மேல போனு, வீடு தேடி வேற வருவாங்க. அப்ப நான் என்ன சொல்றது, என் ஆத்தா செத்து போன மாதிரி நடிச்சிச்சுன்னு சொல்லி அவங்க முன்னாடி நான் சொல்றதா, காரி துப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்க ரொம்ப கோவப்பட்டு பேசுறாரு. சரியா, நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்கலையா, நான் அவுட் ஹவுஸ்க்கே போறேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தா பேக் எடுத்துக்கிட்டு அவுட் ஹவுஸ் கிளம்புறாங்க. அப்பதான் சேதுவும் தமிழும், இது உனக்கு தேவையா, இந்த வீட்டுல நல்லா தானே இருந்துகிட்டு இருந்த, நாங்க சேர்றோம் சேராம போய் தொலைகிறோம், நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ண, நான் எவ்வளவு வருத்தப்பட்டேன் தெரியுமா, ஏன் அப்பத்தா அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு புத்தி தீதும் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், ஏண்டா நான் சொல்லும் போதே நீங்க கேட்டிருந்தீங்கன்னா நான் இப்படியெல்லாம் பண்ணிருப்பேனாடா, நான் சொல்லும் போது நீ ஒரு பக்கமும் அவ ஒரு பக்கமும் போனியா, எப்படிரா எனக்கு என்னதான் பண்ண தோணும், அதனாலதான்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், சரி வா அவுட் ஹவுஸ்க்கு வா அப்படின்னு சொல்லி சேது கூப்பிடுறாரு. தமிழ்ச்செல்வி அப்பத்தாவுடைய கையை பிடிச்சு அவுட் ஹவுஸ் கூட்டிட்டு போறாங்க. தமிழ்ச்செல்வி, சேது, அப்பத்தா மூணு பேரும் அன்னைக்கு நைட்டு அவுட் ஹவுஸ்ல தான் இருக்காங்க. அப்பதான் சாவித்திரியும் தாமரையும், பாத்தியாடி கெழுவிய, இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக உசுறு போன மாதிரி எப்படி உட்காந்து ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் நம்ப வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லையில, உண்மையிலேயேம்மா அம்மாச்சிக்கு நான் பேத்தியா இல்ல அவ பேத்தியான்னு தெரியல, என்னமோ அவ சொந்த ரத்தம் மாதிரி அவ இப்படி புருஷன் கூட சேர்ந்துடாம இருக்கான்னு சொல்லி எப்படி நடிச்சிருக்கு பாரு, உண்மையிலே நான் அம்மாச்சி செத்து போயிருச்சுன்னு சொல்லி எவ்வளவு வருத்தப்பட்டு அழுதேன் தெரியுமா, பார்த்தா கிளவி நடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்கு.